நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காதலர் தினத்துக்கு எனக்கு ஒரு 2 கிஃப்ட் என்பது வந்துச்சு. அந்த கிஃப்ட் யாரு கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்கன்னு நான் வீடியோட கடைசியில சொல்றேன். அந்த கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை அனுப்பியிருக்காங்க. அனுப்புனவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிஃப்ட் என்பது நம்ம கொடுத்திருக்காங்க. பாருங்க, கிருஷ்ணர் தான் நினைக்கிறேன், இதை கொடுத்திருக்காங்க. சோ அவங்க யாரு எதுக்காக அனுப்புனாங்கன்னு சொல்லி நான் வீடியோட கடைசியில சொல்றேன். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி மாசம் இப்ப எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுக்கு நாள் பாத்தீங்கன்னா வெறும் 28 நாள் தான். ஆனா அந்த 28 நாளா இருந்தாலும் அதுல வர நடுவுல வர அந்த 14வது நாள் February 14 ஒரு முக்கியமான நாள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய காதலர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அது ஒண்ணுதான். இந்த காதலர் தினத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள் என்பது சொல்லப்பட்டாலும் ஷார்ட்டா அதை பத்தின விஷயங்களை பேசிடலாம். ரோமபுரி அரசர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த மாதிரி வந்து யாருமே கல்யாணம் பண்ணிக்க கூடாது, நீங்க கல்யாணம் பண்ணா உங்களோட வந்து வீரம் குறைஞ்சு போயிடும், நீங்க வந்து போரிட முடியாது, அதனால யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டதாவும், இதை எதிர்த்து ஒரு பாதிரியார், அவர் பேர் தான் வேலண்டைன், அவர் வந்து அந்த அரசை எதிர்த்து வந்து நிறைய பேத்துக்கு கல்யாணம் பண்ணிச்சதாவும், இதை கேள்விப்பட்ட அந்த அரசு வந்து அவர் வந்து மரண தண்டனை கொடுத்து அவர் கொன்னுட்டதாவும், அதனாலதான் அவரோட நினைவா இந்த February 14 உலக காதலர் தினமா அனுசரிக்கப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது. ஆனா இதை பாத்தீங்கன்னா சீனாவுல மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கதை வச்சிருந்தாலும் அதிகப்படியான மக்களால நம்பக்கூடிய விஷயம்னா இந்த ஒரு நாளா தான் இருக்குது. உலகமே கொண்டாடக்கூடிய இந்த காதலர் தினத்தை ஒரு 7-8 நாடுகள் எங்க ஊருக்குள்ள இது சம்பந்தமான எந்த பேச்சும் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாடுகள் பட்டியல தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனையும் இப்ப அதை ஒட்டி இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்களை தான் நம்ம சேர்த்து பேச போறோம். சோ அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய முதல் நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா மலேசியா. அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா 60% பேர் வந்து முஸ்லீம்கள் வசிக்கிறாங்க. அதனால வந்து முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்களுக்கும் இந்த காதலர் தினத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விரோதமா என்னமோ தெரியல, அவங்க வந்து முழுமையா அதை எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான், அப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஈரான், இந்த நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்தோனேசியா, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா காதலர் தினத்தை வந்து கொண்டாடக்கூடாதுன்ட்டு அந்த நாட்டுல அரசாங்கத்தோட சட்டம் என்பதே இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சவுதி அரேபியால அரசாங்கமே சட்டம் இயற்றதோடு இல்லாம அந்த February 14 ஏதாவது வந்து வண்ணமயமான ஒரு பலூனு இல்ல ஹார்டின் போட்ட மாதிரி ரெட் கலர்ல எந்த பரிசு பொருள் விட்டாலுமே அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரியான விஷயங்கள் அங்க பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேத்துக்கு வந்து 5 வருஷம் 2 வருஷம் ஜெயில் தண்டனை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இப்படி 7 நாடுகள் வந்து வரையறுக்கப்பட்டு இருந்தாலும் அந்த 7வது நாடை எதை குறிப்பிடுறாங்கன்னா இந்தியாவை குறிப்பிடுறாங்க. உங்க எல்லாருக்குமே கேள்வி, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு என்னன்னா, எப்படி ஏன் இந்தியாவை குறிப்பிடுறாங்க, நாம தான் ஃப்ரீயா கொண்டாடிட்டு இருக்கிறோமே, நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க இந்தியாவோட ஒரு பகுதியை தான் பார்த்திருக்கீங்க, இன்னொரு பகுதியை பார்க்கல அப்படின்றதான் சொல்ல வேண்டியிருக்குது. இன்னமும் February 14 வந்துட்டாலே மும்பையில இந்த ராஜ் தாக்கரே, பால் தாக்கரேன்னு சில பேர் சொல்றாங்க. அவங்களோட குழுவினர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது பிஜேபியோட ஒரு அங்கம் சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா RSS சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரி பார்க்கு, பீச் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் காதலர்கள் வந்து ஒன்னா இருக்கக்கூடாது, இது இந்த மாதிரி February 14 நீங்க கொண்டாடக்கூடாது, இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளோட கலாச்சாரம், அதனால எந்த வகையில வந்து இந்தியாவில திணிக்கிறத அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய காதலர்களை விரட்டுறதும் அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைக்கிறது உட்பட பல விஷயங்களும் மும்பை பட பல வட மாநிலங்கள்ல இந்த சம்பவம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இப்ப நீங்க சில வீடியோக்கள் என்பது பாத்துக்கிட்டு இருப்பீங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா அவங்க அந்த காவி வேட்டி கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட போலீஸ் எல்லாம் கூட தான் இருக்காங்க. போலீஸ் முன்னாடியே அந்த மாதிரி காதலர்களை வந்து பிரிச்சு விடுறது, அவங்களை அடிக்கிறது, கட்டாயப்படுத்தி தாலி கட்டுறது, அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை வீடியோ எடுக்கிறது, அவங்க பெத்தவங்களுக்கு போன் பண்றது, இது எல்லாத்துக்கும் மேல நாய்க்கும் நாய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் என்பது வட மாநிலங்கள்ல ரொம்ப சாதாரணமா நடந்துகிட்டு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர் இந்த மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த காதலர் தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நாய்க்கு நாய்க்கும் கல்யாணம், நாய்க்கும் ஆட்டுக்கும் கல்யாணம், கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம், கழுதைக்கும் நாய்க்கும் கல்யாணம், எந்த அளவுக்கு இந்த காதலர் தினத்தை கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி மக்கள் நல போராட்டங்களுக்கு எதிராக வந்து இறங்கி வேலை பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியல. சோ நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி காதலர் தினத்துக்கு ஆதரவா எல்லா ஊர்களும் இல்ல, எல்லா நாடுகளும் இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல கூட அந்த மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்குது. நான் முன்னே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தேன். இந்த மாதிரி மேலை நாடுகள்ல குறிப்பா பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல வந்து காதலர் தினத்தை தடை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலும் தடை செய்யறாங்களே, இது பிரதானமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது காதலர் தினம் என்பது முற்றிலும் ஒரு முரண்பாடான ஒரு விஷயமாகும். அது வந்து அந்த மதத்துக்கு எதிரானதாகவும் அந்த மதத்தின் நினைக்கிறனால அவங்க இருக்கக்கூடிய நாடுகள்ல அந்த விஷயம் என்பது தடை செய்யறாங்க. இந்தியாவை பொறுத்தவரை இதுல என்ன பிரச்சனை பாக்குறாங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் ஜாதி மதம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்பது முரண்பாடா கைகோத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இந்த காதலர் தினத்தினால, இந்த காதல்னால இந்த ஜாதி மத கோட்பாடுகள் உடஞ்சு போயிருமோன்னு இந்த பயத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி யாரும் காதலிக்க கூடாது, இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளோட சதி அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய கொடுமை என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அண்ணனும் தங்கச்சியும் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த RSS கும்பல், அதாவது வந்து பத்தி கலாச்சார காவலர்னு சொல்றாங்கல்ல, அவங்களே சொல்லிக்க கூடியவங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, கட்டாய தாலி கட்ட வச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அண்ணனே தங்கச்சிக்கு வந்து தாலி கட்டணும், ஆனா சொல்லியிருக்காங்க இது வந்து என்னோட அண்ணங்க விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க கொஞ்சம் கூட காது கொடுக்காம கட்டாய தாலி கட்ட வச்சிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமா அந்த பிரச்சனை என்பது வெடிச்சது. இப்பவும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வடமாநிலம் இருக்கிற மாதிரியே சில இடங்கள்ல வந்து ஒரு 10 பேர் 5 பேர் என்ன பண்றாங்கன்னா நாய்க்கு தாலி கட்டுறது, இந்த மாதிரி கழுதைக்கும் கழுதையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட முரண்பாடான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த காதலர் தினத்தை கொச்சப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் பண்றாங்க. February 14 வந்துட்டாலே தலைவலி என்பது நம்ம காவல்துறைக்கு வந்துருது. எல்லா இடங்களிலுமே இந்த குண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா போய் காதலர்களை மிரட்டுறது, அடிக்கிறது, விரட்டுறது, அவங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்றது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட முரண்பாடான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி காதலர் தினம் என்பது எல்லாராலும் மகிழ்ச்சிகரமா அது கொண்டாடக்கூடிய நிகழ்வு இல்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காதலர் தினத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலாச்சார காலம் சொல்லக்கூடிய இந்த குண்டர்கள் இந்த மாதிரியான ஒரு சீசனுக்கு எட்டி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்க போயிடுவாங்க. சோ அவங்களுக்காக நீங்க எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பா பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. ஏன்னா அப்படி நாம பயந்து போயிட்டோம்னா அடுத்த முறை அவங்க இன்னும் பலமா வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. துணிஞ்சு நில்லுங்க, உங்க காதல் உண்மையான காதல்னு சொல்லி அவங்கள ப்ரூவ் பண்ணுங்க. தாலி கட்டுறது, மத்தபடி மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஃபைட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு பயந்து போயிட்டா நாளைக்கு இன்னும் அது வேற மோசமான விளைவை நோக்கி போகும். கலாச்சார காவலன்னு சொல்லக்கூடிய இந்த குண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய அந்த மாதிரி போலியான காதல்களா உருவாயிருச்சு, இப்ப யார் உண்மையா லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய தமிழ்நாடு நடக்கக்கூடிய மோசமான பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் மற்ற பிரச்சனைக்கு வந்து இந்த மாதிரியான காதல் தான் காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாலும் நம்ம வந்து அதுல இருந்து தெளிவா என்ன பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, அந்த மாதிரி சமூகத்தில் 100ல ஒரு 10 பேர் 8 பேர் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா அதற்காக ஒரு 90% பேர் உண்மையா காதலிக்கக்கூடியவர்களை வந்து அப்படி கொச்சைப்படுத்த ஏற்கவே முடியாது. இந்த இஸ்லாம் மார்க்கமாகட்டும் அல்லது வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் இருக்கக்கூடிய சில காவாலிகளாகட்டும், அவங்களோட முக்கியமான அஜெண்டா நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி காதல்களால வந்து சாதி மதம் ஒழிஞ்சிச்சுன்னா எங்க நம்ம அரசியல் பண்ண முடியாதோ என்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரியான வேலைகள் நோக்கி போறாங்க. சோ நம்ம அதுல தெளிவா இருப்போம். இவ்வளவு பேசுறேன்னா நானும் ஒரு காதல் திருமணம் செஞ்சவன் தான் அப்படின்றத நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஆக இந்த காதலர் தினத்தை பாதுகாப்பானதாகவும் மகிழ்ச்சியான நேரத்துல கொண்டாடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் பேசுன விஷயம் ஏதாவது விடுபட்டு இருந்தேன்னா இல்ல நீங்க அதை சொல்லிக்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோல நல்லதொரு கண்ணுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் உங்க MK பிரபு. நன்றி, வணக்கம்.